ஓகே.
நீ எந்த காயின் பார்த்துருக்க?
எந்த காயின் பார்த்துருக்கேன்னா,
லோவஸ்ட் டெனாமினேஷன் காயின் என்ன பார்த்து யூஸ் பண்ணியிருக்க?
யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பைசா காயின்.
அஞ்சு பைசா யூஸ் பண்ணியிருக்க?
பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். அஞ்சு பைசாக்கு சாக்லேட் கிடைக்கும்.
எப்போ?
நான் என்ன சார், ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப.
ம் நான் ஒரு பைசா காயின் பார்த்துருக்கேன்.
யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆ.
ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூணு பைசா. எவ்வளோ?
அஞ் ஆ ஓகே சார். அஞ்சு அஞ்சு பைசா கொடுத்தா ஒரு ஆசை சாக்லேட் கிடைக்கும்.
ஒரு பைசாக்குனா நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
நாங்களாம் நைன்டிஸ் கிட்ஸ் சார்.
இல்லை சார், இப்போ நான் அடுத்த கேள்வி கேட்க போகிறேன்.
ம்.
உன் பையன் அதே அஞ்சு பைசா சாக்லேட் சாப்பிடணுன்னா எவ்வளோ ஆகும்?
ஆ, இன்னைக்கு ஒரு ரூபா சார் ஒரு சாக்லேட். ஒரு ரூபாய்க்கு கம்மியா சாக்லேட் இல்ல.
ஒரு ரூபா நோட்டு பார்த்துருக்கியா நீ?
ஆ, பார்த்துருக்கேன் சார்.
என்ன பர்பிள் கலரில் ஒரு நோட்டு வரும்?
ஆ, ஒரு நோட்டு பார்த்துருக்கேன். அது ஒரு கட்டா கொடுப்பாரு. என் தாத்தா கொடுப்பாரு. அந்த ஒரு ஒரு அவர்கிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன்.
ஓ,
எஸ்.
Purple note.
ஆமா.
இப்போ உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு கம்மியாக ஒன்றுமே கிடைக்காதுன்னா உனக்கு எதுக்கு காயின்?
ம்.
நான் ஒரு ரூபா நோட்டு அடிப்பேன், ரெண்டு ரூபா நோட்டு அடிப்பேன், அஞ்சு ரூபா நோட்டு அடிச்சிருவேன், பத்து ரூபா நோட்டு அடிப்பேன்.
ம்.
நீ ஒரு ரூபாய்க்கு கீழே ஒன்றுமே வரப்போகிறது இல்லைன்னா உன் கரன்சி அவ்வளோ worthless-ஆக நீங்கள் ஆக்கிட்டீங்க.
ம்.
நீங்கள் சொன்னது கரெக்டாக பத்து வருஷத்தில் உன் கரன்சியை worthless ஆக்கிட்டீங்கல்ல.